ஜப்பான் நாட்டை சேர்ந்த இசே சாகுவான்னு சொல்ற இவர் செஞ்ச வேலையை பார்த்து ஒட்டுமொத்த உலகமே பயந்தது. அப்படி இவர் என்ன பண்ணாருன்னா, எல்லாரும் காதலிக்கிற பொண்ணை தான் டின்னர் சாப்பிடுவாங்க. ஆனா இவரு காதலிக்கிற பொண்ணையே டின்னரா சாப்பிட்டுருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பிறந்தவர் தான் இசே சாகுவா. இவர் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். இவருக்கு சின்ன வயசுல இருந்தே மனுஷங்களை சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்கு ஆர்வமா இருந்தது. அப்படியே காலங்கள் கிடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பாரிஸுக்கு ஹையர் ஸ்டடீஸுக்காக போறாரு. அப்படி போகும்போது அங்க ரென்ஸ் ஹார்ட்டவர்ட்னு சொல்ற ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. சாகவா என்னோட வீட்டுக்கு வான அந்த பொண்ணை கூப்பிட்டு இருக்காரு. அந்த பொண்ணும் அவனோட வீட்டுக்கு போயிருக்கா. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சாகவா அவன் வச்சிருக்கிற கண்ணால அந்த பொண்ணை சுட்டு கொன்னுடுறான். அவளோட உடம்ப துண்டு துண்டா கட் பண்ணி அதை சமைச்சு சாப்பிட்டு இருக்கான். வெட்டின மீதி பாகங்களை பிளாஸ்டிக் பேக்ல போட்டு குப்பையில போடும்போது மாட்டிடுறான். போலீஸ் அவனை விசாரிக்கும் போது ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்டதுக்கு அவளோட அழகு என் கூடவே இருக்கணும், அதனாலதான் இப்படி பண்ணேன்னு சொல்லி. இவனோட செயலை பத்தி நீங்க நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இவனை பத்தி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தி ஃபுல் வீடியோ ஒன்று பண்ணலாம். இப்படி மிஸ்ட்ரியான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And see you again guys.